2025இல் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படத்துக்கு சென்சார் பிரச்னை ஏற்பட்டது. இந்த படம் இந்திய சென்சார் வாரியத்தால் ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதாவது 18க்கு குறைந்த வயதுடையவர்கள் படம் பார்க்க முடியாது. முதலில் எக்ஸாமினிங் கமிட்டி படம் பார்த்து ஏ சர்டிபிகேட் சிபாரிசு செய்தது. பின்னர் ரிவைசிங் கமிட்டி வெறும் வன்முறை காரணமாகவே ஏவுக்கே ஒப்புதல் சொன்னது. ரேட்டிங் தர சில வயலன்ட் காட்சிகளை நீக்கினால் UA தர முடியும் என்று சிபாரிசு செய்தது. ஆனால் படக்குழு அந்த காட்சிகள் எதையும் நீக்கவில்லை. இதனால் படக்குழு சென்சார் வாரியத்தின் முடிவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. சாதகமான முடிவு கிடைக்கவில்லை. பட தயாரிப்பாளர்கள் உச்சநீதிமன்றம் செல்லவில்லை. அதனால் ஏ சர்டிபிகேட்டுடன் தான் படம் ஓடியது. விரைவில் உச்சநீதிமன்றத்தில் Jananayakan விசாரணைக்கு வர உள்ள நிலையில் தலை சிறந்த மூத்த வழக்கறிஞர்கள் வாதாட ஆயத்தமாகிக் கொண்டு வருகின்றனர். விசாரணை முடிந்து சாதகமான தீர்ப்பு வந்து ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும்.